இல்லைங்களா, அப்பா கூட வீட்டுக்கு வர்றீங்களா?
இங்க யாரு? அம்மா கடைக்கு போயிருக்காங்க. நீங்க மிஸ் ஸ்கூலுக்கு வந்தீங்களே, நீங்க தானே?
அம்மா கடைக்கு போயிருக்காங்களா? நான் உனக்கு தாத்தா, அந்த நிக்கிறல அவ உனக்கு ஆச்சி, இது உனக்கு அம்மான்னு வச்சுக்க, இவன் உனக்கு சித்தப்பான்னு வச்சுக்க. நாங்க எல்லாரும் உங்க சொந்தக்காரங்க தான். உங்க அம்மா தான் சண்டை போட்டுட்டு தனியா வந்துட்டா, அதான் கூப்பிட வந்தோம்.
ஆமாம்மா, தாத்தா சொல்றது உண்மைதான். அம்மா என்கிட்ட சண்டை போட்டுட்டு தனியா வந்துட்டா. நான் வேற யாரும் இல்லை, உங்க அம்மாக்கு அக்கா. நீ எங்க கூட வர்றியா? நான் வரல. அம்மா வந்ததும், அம்மா வந்தா நான் வருவேன், இல்லைன்னா நான் வர மாட்டேன். நீங்க பாருமா, உங்க அம்மா வருவா, வராம எங்க போவா? அவ கண்டிப்பா வருவா. நீ ஆச்சிக்கிட்ட வந்துடணும். அங்க அண்ணன் இருக்கான், உன்னை நல்லா பாத்துக்குவான். உன் அம்மா உன்னை நல்லாவே கவனிச்சுக்குவா. தாத்தா இருக்காங்க, உன் சித்தப்பா இருக்கான். உன் அப்பன் போனை போட்ட உடனே எங்க ஏதுன்னு பறந்துட்டு நிக்கிறான். கண்டிப்பா இன்னைக்கு ராத்திரிக்குள்ள வீட்டுல இருப்பான். அப்பா எங்க இருக்காங்க? அப்பா சிங்கப்பூர்ல இருக்காங்க. உன்னை பாக்குறதுக்காக ஓடி வர்றாங்க. நீ வீட்டுக்கு வர்றியா? அம்மா வந்ததும் நான் வரேன். வாங்க வாங்க வாங்க. என்ன சொந்த பந்தங்கள்லாம் சும்மா வெறும் கையை வீசிட்டு வந்திருக்கீங்க? பழங்களையும் காணும், ஸ்வீட்டையும் காணும். ருக்குவோட வீட்டுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். உட்காருங்க. என்ன கோவமா இருக்கீங்களா? கோவமா இருக்கீங்களா? இருங்க, எல்லாருக்கும் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். என்ன மருமவளே, நல்லா இருக்கியா? பிள்ளைங்க இருக்காங்கன்னு நாங்க எல்லாம் ரொம்ப பொறுமையா இருக்கிறோம். கையெல்லாம் குறுகுறுன்னு தான் வருது, எல்லாத்தையும் அடக்கிக்கிட்டு இருக்கோம். நீங்க ரொம்ப நல்லா இருக்கீங்க போல. என்னமோ உங்களெல்லாம் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சீங்க போல. என்ன கூப்பிட வந்திருக்கீங்களா? என் பிள்ளை ருக்மணிட்ட இப்ப சொன்னா போதும், அவ யாரும் வேண்டாம், என் அம்மா ருக்மணி மட்டும் போதும்னு சொல்லுவா தெரியுமா? என்னன்னா ஒரு சாம்பிள் காட்டவா? ருக்குச்செல்லம், ருக்குச்செல்லம், உனக்கு அம்மா வேணுமா, இங்க இருக்கிற எல்லாரும் வேணுமா சொல்லு. எனக்கு அம்மா மட்டும் போதும். பாத்தீங்களா, என் பொண்ணு நான் வராம எங்கேயும் வரமாட்டா.
ருக்குமா, நான் தான் உன் அப்பா. இங்க பாரு, அப்பா சொல்றல, கொஞ்சம் உள்ள போறியா?
அம்மா யாரு மாட்டு? அதான் சொல்றல்ல அப்பான்னு. நீயும் பாப்பாவும் விளையாடுங்க, அம்மா கொஞ்சம் பேசிட்டு வரேன், சரியா? ஆ சரிம்மா. இங்க பாருங்க, எல்லாரும் இங்கேயே இருங்க, நானும் அவரை மட்டும் பேசிட்டு வரோம், சரியா? என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? இப்ப தானே பேசணும்னு சொன்னீங்க, வாங்க.
ஏண்டி திமிர் பிடிச்ச கழுத, உன்னால இப்போ அண்ணனும் அண்ணியும் பிரிஞ்சு கிடக்குறாங்க. அண்ணன் குழந்தைய இங்க தூக்கிட்டு வந்து எவ்வளவு வேலை பார்த்திருக்க. அந்த குழந்தைய அம்மான்னு சொல்ல விடாம உன்னைய அம்மாவா காட்டி எத்தனை நாடகம் ஆடி இருக்க. இப்பவே அந்த குழந்தைகிட்ட சொல்ல எம்புட்டு நேரம் ஆகும்.
கையெடு.
என்ன முழிக்கிற? போய் சொல்லு. நானா வேண்டாங்கிறேன்? நான் அவ அம்மா இல்லைன்னு நீ சொன்னாலும் அவ நம்ப மாட்டா. உன் கூட வரவும் மாட்டா. அவ ஏன் பொண்ணு, நான் சொல்றபடிதான் கேப்பா. என்னை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்துனீங்க, அதுக்கு தான் இத்தனையும். இங்க பாரு, இன்னும் நீங்க அனுபவிக்க வேண்டியது ரொம்ப இருக்கு.
அடச்சி, வாய மூடு சனியனே. ஏன் வயிற்றுலையா வந்து பிறந்த? என்ன பாவம் பண்ணணும்? உன்ன மாதிரி ஒரு சனியனை பெத்திருக்கேன். உண்ட வீட்டுக்கு துரோகம் பண்ணியிருக்க. உன் கூட பிறந்த அக்காளை 4 வருஷமா அழ வச்சு இம்புட்டு கஷ்டப்படுத்தியிருக்க. நீ எல்லாம் மனுஷியாடி? நீ எல்லாம் என்ன ஜென்மம்? ஏன் வயிற்றுல தான் பிறந்தியா? நினைச்சாலே அருவருப்பா இருக்கு.
அம்மா, மரியாதையா கையெடுத்துரு. அம்மானு கூட பார்க்க மாட்டேன்.
என்னைக்குடி நீ அம்மானு பார்த்திருக்க? அம்மானு பார்க்க மாட்டியா? பெத்த வயிறு பத்தி எரியுது. எம்பிட்டு திமிரு இருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு தலை நிமிர்ந்து நிப்ப. வெக்கமா இல்ல? ஏய், நீ மனுஷி தானே, மிருகமா?
இருக்கு இப்படி ஒரு காரியத்தை பண்ணின உனக்கு கொஞ்சம் கூட மனசு கூசல? ஏண்டி என் குழந்தையே என் கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போன? எத்தனை வெறுப்பு உனக்கு எங்க இருந்து வந்துச்சு? உன்னை எப்பவுமே நான் விட்டு கொடுத்ததே கிடையாது. பின்ன ஏண்டி இப்படி நடந்துகிட்ட? ஏன் இப்படி நடந்துகிட்ட? நீ மனுஷிதானா? ஏய், பெத்த குழந்தைய பார்க்க முடியாம எத்தனை பாடுபட்டிருப்பேன் தெரியுமா? நான் மட்டும் இல்ல, அவரு எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாரு. ஏண்டி ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம பிள்ளைய களை விட்டுட்டு போற அளவுக்கு உனக்கு இம்புட்டு துணிச்சல் எங்க இருந்து வந்துச்சு? நான் என்னடி பாவம் பண்ண உனக்கு? உன் கூட பிறந்ததை தவிர நான் என்ன பாவம் பண்ணினேன் சொல்லுடி. சொல்லுடி, உனக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருப்பியா? இனி எப்பவுமே நீ எனக்கு தங்கச்சி கிடையாது. என் தங்கச்சி செத்துட்டா. சனியனே, நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவேன்னு நான் எப்பவுமே நினைச்சதே கிடையாது. என் மனசு எவ்வளவு காயப்பட்டிருக்கு தெரியுமா? உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு அவர் போனப்ப கூட அவரை தடுத்தது நான் தாண்டி. உன்னை அன்னைக்கே நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு ஜெயில தூக்கி போட்டிருப்பாங்க. அதை பார்க்க முடியாம தாண்டி வேண்டான்னு சொன்னேன். என்னை அப்ப விட்டுட்டு போனவர் தான் இப்ப வரைக்கும் அவர் முகத்தை கூட பார்க்க முடியாம எவ்வளவு அவஸ்தைப்பட்டிருப்பேன் தெரியுமா? இதெல்லாம் பண்றதுக்கு உனக்கு எப்படி துணிச்சல் வந்தது? அதை தானே நானும் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கும் அக்கான்னு ஒருத்தி இல்ல. நீ என்னைக்கு தான் சொல்ற நான் செத்துட்டேன்னு? நான் எப்பவே நீ செத்துட்டேன்னு நினைச்சுதான் உன் புள்ளைய தூக்கிட்டு போனேன். என்ன கொஞ்சம் நெஞ்ச பாடாப்படுத்திருப்ப. இந்த வீட்டுக்கு நீ முதலாளி, அப்ப நான் யாரு? நான் யாரு? எல்லாரும் உன்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, என்ன தூக்கி போட்டு மிதிப்பாங்க. இந்த ஆளை கெட்டுனதை தவிர வேற நான் என்ன பண்ணுனேன்? இந்த ஆளு என்ன மதிச்சாரா?
அப்புறம் நீ சந்தோஷமா இருப்ப. நான் என்ன பிச்சைக்காரி மாதிரி இருப்பனா? இங்க பாரு, இப்பவும் உன் பிள்ளைய தூக்கிட்டு போய் நான் உனக்கு நல்லது தான் பண்ணியிருக்கேன். அந்த குழந்தைய நான் எந்த கஷ்டமும் படுத்தல. நீ இப்போ எவ்வளோ பார்த்துருப்பியோ அதை விட 100 மடங்கு நல்லா தான் பார்த்துருக்கேன். எனக்கு மொத பிள்ளை அவ தான். இங்க பாரு, நீ தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் அவ உன்னை அம்மான்னு சொல்லவே மாட்டா. அவளுக்கு அம்மா அப்பா எல்லாம் நான் தான். இப்ப கூட நீங்க நினைச்சா அவளை கூட்டிட்டு போயிடலான்னு வந்திருப்பீங்க. கூட்டிட்டு போங்க. ஒரு நிமிஷம் கூட நான் இல்லாம இருக்க மாட்டா. அத ஞாபகத்துல வச்சுக்கோ. என்னடி சொன்ன? என்ன சொன்ன? அவ ஓ பிள்ளையா? இங்க பாரு, அவ ஏன் ஜான்சி. அவ எப்பனாலும் உன்னை தூக்கி எறிவா. அத ஞாபகத்துல வச்சுக்கோ. என்ன அம்மான்னு சொல்ல மாட்டாளா? அவ வாயாலே நான் தான் அவ அம்மான்னு சொல்ல வைக்கிறேன். அப்புறம் நீ யாருன்னு அவளுக்கு தெரிய வரும். செஞ்சா அதை செய். சும்மா இந்த சவால் விடுற வேலையெல்லாம் என்கிட்ட காட்டாத. இந்த 4 வருஷம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? முக்கில் உட்காந்து அழுதுகிட்டு இருந்திருப்ப, அப்படித்தானே?
என்ன மகா பார்த்துக்கிட்டு இருக்க? அவ வாயிலே 4 அறை வை, அவளை தூக்கி போட்டு மிதி, அப்பதான் அடங்குவா.
இதுமா இவ கோணம் இப்பதான் உனக்கு தெரியுதா? சின்ன சின்ன விஷயத்துல என்கிட்ட போட்டி போடுவா, பொறாமப்படுவா. அப்பெல்லாம் எனக்கு இது ஒரு பாவடையா, அவளுக்கு மட்டும் நல்லா எடுத்திருக்கீங்கம்பா. அப்பெல்லாம் அதை நான் பெருசுப்படுத்தினதே இல்லை. எனக்குள்ளத அவளுக்கு கொடுத்துருக்கேன். ஆனா இப்ப என் குழந்தையே தூக்கிட்டு போய் என்ன அம்மான்னு சொல்ல விடாம வளர்த்துருக்கா. அந்த குழந்தை இவளை அம்மான்னு சொல்லுது. என்ன செய்ய, பிஞ்சு குழந்தை மனசுல நாம நஞ்ச விதிக்க வேண்டாம். அதுக்காகவாது இவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம். வேற என்ன பண்றது? என் குழந்தை எப்ப நான் தான் அம்மான்னு புரிஞ்சுக்கிறாளோ அன்னைக்கு இருக்கு இவளுக்கு. அன்னைக்கு இவ படுற வேதனைய யாரும் தடுக்க முடியாது. ஓ, மகாராணிக்கு அப்படி ஒரு நினைப்பு இருக்கா? பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா நினைச்சுக்க. இங்க பாரு, நீயும் உன் புருஷனும் குட்டிக்கரணம் அடிச்சாலும் அவ உங்ககிட்ட வரமாட்டா. இன்னும் பக்கத்திலேயே இருந்துகிட்டு நம்மளை அம்மானு கூப்பிட மாட்டாளே, நம்மளை அப்பான்னு கூப்பிட மாட்டாளே, நம்ம குழந்தை நம்ம கிட்ட வர மாட்டாளேன்னு நீங்க 2 பேரும் படுற வேதனைய நான் இன்னும் பார்க்கணும். அது இன்னும் உனக்கு வேதனையை தரும். இதுக்கு அவ அங்கேயே இருந்திருக்கலாமேன்னு நீங்க 2 பேரும் நினைக்கிறீங்களா இல்லையான்னு பாருங்க. அதையும் பாப்போம்டி. நீ எனக்கு தங்கச்சி தானே, எனக்கு அப்புறம் தானே பிறந்த, எனக்கு அப்புறம் எச்சிப்பாலை குடிச்சு வளர்ந்தவ தானே நீ. நீ என்ன இப்படியெல்லாம் சொல்லி கஷ்டப்படுத்தலாம்னு நினைக்கிறியா? இங்க பாரு, அவ வாயாலே என்ன அம்மான்னு சொல்ல வைக்கிறனா இல்லையான்னு பாரு. ஜான் தான் அவ அப்பான்னு அவ கூடிய சீக்கிரம் புரிஞ்சுக்குவா. அப்புறம் உன் நிலைமை படு மோசமாயிரும். நீ ஒரு பொண்ணு பெத்து வச்சிருக்கியே, அவ உன்னை மதிக்கிறாளான்னு பாரு. தேவையில்லாம வார்த்தையை விட்டு அசிங்கப்படாத. அப்புறம் உன் அசிங்கத்தை உன்னாலே பார்க்க முடியாது. மரியாதையா வாயை மூடிக்கிட்டு எங்க கூட கிளம்பி வா. வர்றேன் வர்றேன், வரத்தானே இருக்கேன். நீ என்னையா வாயடிச்சு போய் முழிச்சு பாக்குற? உன்னால எதுவும் பண்ண முடியாது. இங்க பாரு, நான் தான் ரெண்டு குழந்தைங்களுக்கு அம்மா. அப்போ நீ தான் அப்பான்னு வேணா குழந்தைங்க கிட்ட சொல்றேன். இல்லைனா ஓரமா ஒதுங்கி நின்று வேடிக்கை மட்டும் பாரு.
நீ எல்லாம் மனுஷியா? உன்னதான் நான் விரும்பினனா? ஏன் ருக்குவா நீன்னு நினைக்கும் போது அவமானமும் அருவருப்பும் இருக்கு. என்னால நிமிந்து அண்ணிய பார்க்க முடியல. மனசெல்லாம் கூனி குறுகி போகுது. உண்ட வீட்டுக்கு துரோகம் பண்றவளே, நீ எல்லாம் மனுஷியாடி? மனசாட்சின்னு ஒண்ணு இல்ல. நாங்கெல்லாம் யாரு? நான் உன் புருஷன், அவங்க உன் அக்கா, அவங்க உன் அம்மா. அவங்களையே பகச்சுக்கிட்டு இப்படி தனியா வந்து திமிரு பிடிச்சி பிள்ளைங்க ரெண்டையும் பிரிச்சு குடும்பத்தை நாசமாக்க நினைக்கிற உன்னை என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியலடி. இப்ப கூட உன்னை மிதி மிதின்னு மிதிச்சு போட்டுட்டு பிள்ளைங்க ரெண்டு பேரையும் தூக்கிட்டு போயிடலான்னு மனசு ஏங்குது. அம்மாவும் அண்ணியும் சொன்ன ஒரு வார்த்தைக்காக வாய மூடிக்கிட்டு இருக்கேன்.
ஏய், என்ன சவால் விடுற? யாருகிட்ட? ருக்குக்கிட்டயா? தூக்கிட்டு போய் பாரேன். ஒரு மணி நேரம் மிஞ்சி போனா ஒரு நிமிஷம் உன்னால சமாளிக்க முடியுதானே பாரு. இவ குழந்தைய தூக்கிட்டு போய் நான் என்ன கொடுமையா படுத்தினேன்? ஏன் குழந்தையா, ஏன் மூத்த மகளா வளர்த்திருக்கேன். என்ன இவ சான்சின்னு பேர் வச்சா நான் ஏன் பேரையே அவளுக்கு வச்சேன். இவ ருக்குமணின்னு கூப்பிடும் போதெல்லாம் அப்படியே சும்மா அதிரணும்ல. அவ நீ என்னதான் பேரை மாத்தி சான்சின்னு வச்சாலும் அவ ருக்குமணி தான். இங்க பாரு, அதை எப்பவுமே அவ மாத்திக்க மாட்டான். அவளை எந்த அளவுக்கு நான் சந்தோஷமா வச்சிருக்கேன் தெரியுமா? இந்த 5 நிமிஷம் கூட அவ பிரிஞ்சிருந்தா கஷ்டப்படுவா. அந்த அளவுக்கு நான் அவளை ஏன் பொண்ணாதான் வளர்த்துருக்கேன். நான் ஒன்றும் கொடுமைப்படுத்தலை. வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு வாங்க. குழந்தை, எதுவும் பேச வேண்டாம். அவளே புரிஞ்சுக்குவா. நான் தான் அவ அம்மான்னு அவ ஏத்துக்கிற வரைக்கும் எல்லாரும் அமைதியா இருங்க. அவ என்னைக்கு என்ன அம்மாவா ஏத்துக்கிறாளோ அன்னைக்கு இவளுக்கு இருக்கு நான் கொடுக்க போற அடி மரண அடியா இருக்கும். ஓ, மரண அடி கொடுக்க போறியா? இங்க பாரு, உன்னால முடிஞ்சதை நீ பாரு, என்னால முடிஞ்சதை நான் பாக்குறேன். இப்ப கூட உன் பிள்ளைய உனக்கு முடிஞ்சா கூட்டிட்டு போ. நான் என்ன வேண்டாம் நான் சொல்றேன்? உன்னால முடிஞ்சா தர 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 தரன்னு முடிச்சு இழுத்துட்டு போ, இல்ல தூக்கிட்டு போ. அவ ஒரு நிமிஷம் கூட நான் இல்லாம சாப்பிட மாட்டா. முடிஞ்சா செஞ்சு பாரு.
டீ 4 நாள் அழுவா, எல்லாம் சரியாயிரும். வா நம்ம தூக்கிட்டு போவோம்.
இல்லம்மா, இவ எந்த தைரியத்துல பேசுறான்னு உனக்கு புரியல. அவ இருக்க மாட்டாமா. அவ கூடிய சீக்கிரம் என் அம்மாவா ஏத்துக்குவா. இத்தனை வருஷம் காத்திருந்த என்னால இன்னும் காத்திருக்க முடியாமலா இருக்கேன். வாமா, அவர் வரட்டும், அப்புறம் பேசிக்கலாம்.
சனியம் பிடிச்சவளே, பெத்த வயிறு பத்தி எரியுது. நீ நல்லாவே இருக்க மாட்டே.
பாக்குறல, நல்லா தானே இருக்கேன். ஓ சாபலாம் என்ன ஒன்னும் செய்யாது, கிளம்புங்க.
வா, புது வீட்டுக்கு போவோமா? வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம். அம்மா தான் ரெடி ஆயிட்டல, பொருள் எடுத்து வைக்கிறல்ல, வாங்க போவோம்.
எங்க இருக்கு அந்த வீடு? பெருசா இருக்குமா? வாங்க, நம்ம வீடு பெரிய வீடா இருக்கும். அப்பா சாயங்காலம் வந்துருவாங்க. உங்களை செல்லமா நல்லா பாத்துக்குவாங்க. உங்களுக்கு நிறைய டாய்ஸ் வாங்கிட்டு வருவாங்க.
ருக்கு அம்மா வந்தா நானும் வருவேன், வாங்க போவோம். ருக்கு அம்மா வரல, வாங்க போவோம். ஆ சரி.
என்னடா ஏன்டா என்ன கோவமா இருக்கு? அதான் குழந்தை கிடைச்சிட்டுல, நமக்கு அது போதும். வாடா, இப்ப ஒன்னும் பேச வேண்டாம் அவட்ட, அப்புறமா பேசிக்கலாம். அவ திருந்த மாட்டாப்பா, அவ திருந்த மாட்டா. குழந்தைய வச்சு அண்ணிய பழி வாங்குறதுக்காக குழந்தைய தூக்கிட்டு ஓடியாந்துருக்கா. என்னெல்லாம் பேசுறா தெரியுமாப்பா? நான் இல்லாம குழந்தை எப்படி உன்கிட்ட இருக்குன்னு பாக்குறேன். அவளுக்கு நான் தான் அம்மா அப்படி இப்படின்னு பேசுறாப்பா. எனக்கு புரியுதுடா. இத்தனை நாளும் நாம குழந்தைய பார்க்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தோம். குழந்தை ஒரு பக்கம், நாம ஒரு பக்கம் இருந்தோம். இப்ப குழந்தைய கண்ணால பார்க்கவாத முடியுதுல்ல, தூக்கி கொஞ்சவாத முடியுதுல்ல. என்ன மகாவோடையும் ஜானோட குழந்தையும் அவளை அம்மா அப்பான்னு சொல்லாது, அப்படித்தானே? பரவாயில்லடா. ஆனா குழந்தைக்கு தேவையானது மகா செஞ்சு கொடுக்கலாம்ல. ஜானுமே குழந்தைய நல்லா பாத்துக்குவான்ல. இங்க பாரு, போக போக எல்லாம் சரியாயிரும். அந்த குழந்தைக்கு ஜானும் மகாவும் தான் அம்மா அப்பான்னு தெரிய வந்துச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் இவ நிலைமை படு மோசமாயிரும். அது வரைக்கும் நாம எல்லாரும் பொறுமையா இருப்போம். அதுவும் இல்லாம உனக்கும் ஒரு குழந்தை இருக்கு. அவ இன்னும் சின்ன பிள்ளையாதான் இருக்கா. ஆனா அவ பெரிய பிள்ளையாகும் போது அவளுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, ருக்கு மேல அவளுக்கு ரொம்ப வெறுப்பு வந்துரும்டா. அதையும் நாம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தக்கன தானே பேசணும். இப்ப எல்லாத்தையும் படபடன்னு பேசிடலாம். ஆனா அந்த குழந்தைங்க மனசுல நஞ்ச விதைச்ச மாதிரி ஆயிராதா? கொஞ்சம் யோசிச்சு பாருடா. அப்பா நீங்க சொல்றது சரிதான். ஆனா அண்ணன் எத்தனை நாள் குழந்தைய அப்பான்னு சொல்ல முடியாம பாத்துக்கிட்டு இருப்பான். அண்ணி பாவம்பா, குழந்தைய 3 மாசத்துக்குள்ள இவ தூக்கிட்டு ஓடி போயிட்டா. இன்னைக்கு அவளுக்கு 3.5 வயசுக்கு மேல ஆகுது. இப்ப வரைக்கும் தான் அம்மா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. இன்னும் எத்தனை காலத்துக்கு இப்படி அண்ணியாலையும் அண்ணனாலையும் எப்படி தாங்கிக்க முடியும்? அவங்க குழந்தைய தூக்கி கொஞ்சம் போது நான் தான் அப்பா நான் தான் அம்மான்னு சொல்லாம எத்தனை நாளையும் இருக்க சொல்றீங்க? இங்க பாரு, நிதானமா யோசி. குழந்தைக்கு இப்ப 3-4 வயசு ஆக போகுது. இங்க பாரு, இன்னும் கொஞ்ச நாள் போனா அவ அப்படியே மகா பக்கத்துலயும் ஜான் பக்கத்துலயும் இருந்து இருந்து அவங்க மேல ரொம்ப அன்போட இருக்க ஆரம்பிச்சிருவா. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா குழந்தைக்கு நாம எடுத்து சொல்லுவோம். சண்டையில இவ உன்னை தூக்கிட்டு போயிட்டாமா, ஜான் தான் உன் அப்பா, மகா தான் உன் அம்மான்னு நாம அவளுக்கு எடுத்து சொல்லுவோம். அவளும் புரிஞ்சுக்குவாடா. இப்ப நம்மள புதுசா பாக்குறா, நாம யாருன்னே தெரியாது. இந்த நிலைமையில நாம அவகிட்ட எடுத்து சொன்னா அவளால புரிஞ்சுக்க முடியுமா? அதுவும் இல்லாம ருக்கு அவளை கஷ்டப்படுத்தி இருந்தா இப்ப நாம சொல்றத அவ எடுத்துக்குவா. ஆனா ருக்கு அவ மேல ரொம்ப அன்பு வச்சு பழக்கப்படுத்திட்டா. அவ ருக்குவை தான் அம்மாவாவே நினைச்சுக்கிட்டு இருக்கா. இப்ப போய் எதையாவது சொல்லி குழந்தைக்கு கஷ்டத்தை ஏன் உண்டு பண்ணணும் சொல்லு? சரிப்பா, ஆனா என்னால எப்படி பொறுமையா இருக்க முடியும்னு தெரியல. கூடிய சீக்கிரம் மகா அண்ணி தான் உன் அம்மா, ஜான் அண்ணன் தான் உன் அப்பான்னு என்னைய மீறி சொன்னாலும் சொல்லிடுவேன். டேய், மகாக்கு இருக்கிற பொறுமை உனக்கு ஏண்டா இல்ல? ஜானும் பொறுமையா இருப்பான், அவன் புரிஞ்சுக்குவான். இங்க பாரு, சூழ்நிலைக்கு தக்கன நாம நடந்துக்கணும். நாம பெரியவங்க தானே, குழந்தைங்க பாவம்டா. அதுங்க என்ன பாவம் பண்ணிச்சு? அதுங்க மனச கஷ்டப்படுத்தாத. கூடிய சீக்கிரம் அதுங்க புரிஞ்சுக்கும். வா, இப்ப கிளம்புவோம்.
சரிப்பா.
ஜான்சி பாப்பா, நான் தான் உன் அண்ணன் ஜாக்சன், இவ தான் உன் அக்கா ஜெனி. இந்த வீடு உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சிருக்கு. ஜான்சி பாப்பா, உனக்கு என்னெல்லாம் பிடிக்கும்? நீ என்ன சாப்பிடுவ? உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அம்மா உனக்கு எல்லாம் செஞ்சு தருவாங்க, சரியா? எனக்கு நூடுல்ஸ் தான் பிடிக்கும். அப்புறம் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுவேன்.
உனக்கு நூடுல்ஸ் தான் பிடிக்குமா? சரி, உனக்கு நூடுல்ஸ் செஞ்சு தர சொல்றேன், சரியா? ஆனா நீ நூடுல்ஸ்லாம் ரொம்ப சாப்பிடக்கூடாது, சரியா? உனக்கு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டா அம்மா செஞ்சு தருவாங்க. உனக்கு மகம்மா ரொம்ப பிடிக்குமா?
பிடிக்கும். ஆனா எங்க அம்மா ருக்கு அம்மா. எனக்கு ருக்கு அம்மா தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரெண்டு அம்மா, ருக்கு அம்மாவும் உன் அம்மா தான், மகா அம்மாவும் உன் அம்மா தான், சரியா? ஆ சரி.
ஜான் சித்தப்பா வருவான், வந்த உடனே பாடு நிறைய டாய்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வருவான் தெரியுமா? எங்களுக்கெல்லாம் ஜான் சித்தப்பானா ரொம்ப பிடிக்கும். நீ ஜான் சித்தப்பாவை பார்த்ததே இல்லலா. ஜான் சித்தப்பா உன்னை நல்லா தூக்கி தூக்கி வச்சுக்குவான் தெரியுமா? நல்லா கொஞ்சுவான். உனக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் வாங்கி தருவான், சரியா?
ஆ சரி.
குட்டி பாப்பா என்ன பண்றீங்க? ஜான் சித்தப்பா உன்னைய நல்லா கவனிச்சுக்குவான், சரியா?
அக்கா சொன்னீங்களா? செல்லக்குட்டி அக்கா சொன்னீங்களா? வாங்க நம்மலாம் போய் விளையாடுவோம். அதுக்குள்ளேயும் பிள்ளைங்களை கூப்பிட வந்துட்டீங்களா? கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க விட மாட்டீங்களே.
என்ன ருக்கு சித்தி, சௌக்கியமா? நலமா இருக்கியா? நீ எங்க ஓடினாலும் ஒளிய முடியாது. இன்னைக்கு ஜான் சித்தப்பா வந்துருவான் தெரியுமா? அப்படி இருக்கு.
இல்ல என்ன வாய் ரொம்ப தான் நீளுது. வீட்டுல நான் இல்லைன்னதும் ரொம்ப கூடி போச்சோ.
என்னம்மா அண்ணன் அண்ணன்?
ஆமா ஆமா, அண்ணன் தான் அண்ணன் தான். யார் இல்லைன்னு சொன்னா அதை தான் சொல்றேன். சரி சரி, நீங்க ரூமுக்கு வாங்க, அம்மா உங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறேன்.
ஐயோ ருக்கு சித்தி, என்ன நீங்க?
பாப்பா எங்க கூட சாப்பிட ஆசைப்படுறா. இல்ல பாப்பா நீ சொல்லுமா. அக்கா கூட தானே சாப்பிடுவேன், அண்ணன் கூட தானே சாப்பிடுவேன். அக்கா கூட இன்னைக்கு நான் அக்கா கூட சாப்பிட்றேம்மா, அண்ணன் கூட போய் சாப்பிட்றேன், சரியா?
செல்லக்குட்டி நீ சூப்பர். அண்ணன் உனக்கு புதுசா பேடு வைக்க போறேன். இனிமே அண்ணன் சொல்றபடியெல்லாம் நீ கேட்கணும், சரியா? அண்ணன் வைக்கிற பேடு உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லு, சரியா?
ஆ சரிண்ணே.
இன்னையிலிருந்து அண்ணன் உன்னைய ஜான்சி பாப்பான்னு தான் கூப்பிடுவேன். நீ அண்ணனோட செல்ல ஜான்சி பாப்பா, சரியா? என்ன ஜெனி, ஜான்சின்னு பேடு வைக்கலாமா பாப்பாக்கு?
ஆ சூப்பர்ண்ணே ஜான்சி பாப்பா. இனி அண்ணனும் அக்காவும் உன்னை எப்பவும் ஜான்சின்னு தான் கூப்பிடுவோம், சரியா? ஆ நல்லா இருக்கு, ஜான்சினே கூப்பிடுங்க, சரியா?
என் தங்க பாப்பா, குட்டி பாப்பா, அழகு பாப்பா. அப்புறம் குட்டி பாப்பாக்கு அண்ணன் ஒரு பேடு வைக்க போறேன். இனி அண்ணன் எப்பவும் குட்டி பாப்பாவை அப்படிதான் கூப்பிடுவேன், சரியா?
என்ன பேடுண்ணே?
ஆச்சி பேடு எஸ்டர். அதனால என்னமோ குட்டி பாப்பாக்கு எஸ்டர்னு பேர் வைப்போம், சரியா? இனி குட்டி பாப்பா பேரு எஸ்டர்.
ஆ சூப்பர்ண்ணே எஸ்தர் பாப்பா, வாங்க சாப்பிடலாம். லே என்ன என் பிள்ளைக்கு எஸ்தர்னு பேர் வைக்கிற? ஆச்சி பாடு தானம்மா, நல்லா எடுக்கலாம்.
பாத்தியா ருக்கு சித்தி, எப்படி சொல்லிட்டா ஜான்சி பாப்பான்னு? அவளுக்கே எஸ்தர் தான் பிடிச்சிருக்கு. இனிமே குட்டி பாப்பா பேரு எஸ்தர், பெரிய பாப்பா பேரு ஜான்சி. நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒண்ணா ஒற்றுமையா விளையாடுவோம், ஒற்றுமையா இருப்போம். நாங்க ஒற்றுமையா சாப்பிட போறோம். வா பாப்பா போவோம். என்ன இருக்கு சித்தி, சாப்பிட வரியா? உனக்கு பிடிச்ச குழிப்பணியாரம் செஞ்சிட்டு இருக்காங்க மகா சித்தி, வா.
நீ மாமா, நீ போ பாப்பா, அம்மா அப்புறமா சாப்பிட்றேன்.
செல்ல குட்டியலா, நீங்க போய் சாப்பிடுங்க. அம்மா அப்புறமா சாப்பிடுவா. அம்மா மண்டை ரொம்ப சூடாயிட்டு போல. எஸ்தர் பாப்பா நீங்க போங்க, ஜான்சி பாப்பா நீங்க போய் சாப்பிடுங்க.
ஆ சரிப்பா.
ருக்கு, உன்கிட்ட தனியா பேசணும், உள்ள வர்றியா?
ஓ, பேசாம போயிரும், என் ஆத்திரத்தை குழப்பாதிரும்.
ஆத்திரத்தெல்லாம் அங்க போய் பாத்துக்கலாம். வா, நாம ரூம்ல போய் பேசுவோம்.